ஒரு பத்து நிமிஷமாவது பகவானை மட்டும் நினச்சிட்டு தியானம் பண்ணணும். வேற எதுவுமே நம்ம நினைக்கப்படாது. எதை பற்றியும் நினைக்காம பகவானை மட்டுமே அப்படி ஏதாவது ஒரு ரூபம், பகவானோட ரூபத்தை நம்ம நினச்சிட்டு அப்படி உட்காந்துக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த உட்காந்துட்டு இருக்கிற பத்து நிமிஷத்துல முழுசா ஒரு நிமிஷம் எந்த இடையூறும் இல்லாமல் பகவானோட ரூபம் நமக்கு வந்தது அப்படின்னா நம்ம பாக்கியம் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். அப்போதான் கரெக்டாக ஞாபகம் வரும். எங்கேயோ நடந்தது, எப்போவோ நடந்தது, எப்போவோ யாரோ சொன்னது எல்லாமே அப்போதான் ஞாபகம் வரும். ஏன் அந்த காரணம் அப்படின்னா, நம்மளோட மனசு அப்போதான் கான்சன்ட்ரேஷனாக உட்கார்றது. அப்படி உட்காரும்போது தான் எல்லா விஷயங்களும் ஞாபகம் வரும். சாதாரணமாக நிறைய பேர் சொல்லுவா, நிறைய விஷயங்கள் ஞாபகம் இருக்க மாட்டேங்கிறது, நிறைய விஷயங்கள் மறந்து போயிடுறது அப்படின்னு எல்லாம் சொல்லுவா. சின்ன வயசுக்காரங்களே நிறைய பேர் சொல்லுவா. அதுக்கு காரணம் என்னன்னா, அவ